சங்கிற்கு நடந்தது என்ன? அர்ச்சுனா சங்கிற்கு இடையில் மோதலா? பரபரப்பாகும் விடயம் பார்க்கலாம் வாருங்க. வைத்திய கலாநிதி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கும் ப அரியேந்திரன் ஐயா அவர்களுக்கு ஆதரவாக சங்கு சின்னத்திற்கு தனது ஆதரவை அளித்தார். அதனால் சர்வதேச ரீதியில் உள்ள தமிழ் மக்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பு கிடைக்கப்பட்டது. அதனையடுத்து சங்கு கட்சிக்கு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வாக்குகளை அளிக்க வேண்டும் என்கின்ற விடயம் கூறப்பட்டிருந்தது. அதனை அடுத்து தற்பொழுது சங்கு கட்சி பலத்த வெற்றியை சூடிக்கொள்ளும் என்பதாக மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பும் எண்ண அலைகளும் உருவாகின. சமூக ஊடகங்கள் வாயிலாக சங்கு சின்னத்திற்கு ஓட்டுகளை போடுங்கள் என மக்கள் தமது பரப்புரைகளை தீவிரப்படுத்தினர். இவ்வாறான காலப்பகுதியில் தமிழரசு கட்சிக்கும் ப அரியேந்திரன் ஐயாவுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மோதல்கள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து சங்கு கட்சிக்கான தனது ஆதரவை அர்ச்சுனா ராமநாதன் விலக்கி விடுவாரா என்கின்ற விடயமும் பேசுபொருளாக இருந்தது. இந்த விடயத்தில் மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் ஒரு அரசியல் ஆய்வு ரீதியாக பார்க்கப்பட வேண்டும். சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற ப அரியேந்திரன் அவர்கள் அவர் சார்ந்த கட்சிகள் இந்த இடத்தில் அது பொது வேட்பாளரிலிருந்து விலக்கப்பட்டால் அல்லது அதிலிருந்து குத்துக்கரணம் அடித்து சைத் பிரேமதாசாவுக்கு ஆதரவை வழங்கினால் அது அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை பாழாக்கிவிடும். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் அல்லது மாநகர சபை தேர்தலில் பலத்த தோல்வியை இவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். மக்களுக்கு துரோகம் இழைத்த இவர்கள் மீளவும் அதனையே செய்து விடுவார்கள் என்ற எண்ணப்பாடு மக்கள் எண்ணங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தமக்கு தாமே புதைகுழிகளை வெட்டும் நிலையில் இந்த கட்சிகள் செல்லாது. ஆதலால் அவர்கள் விலத்திக் கொள்ள மாட்டார்கள், விலகிக் கொள்ள மாட்டார்கள் என்பதை உறுதிபட இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கலாம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆதரவை வழங்கியதை அடுத்து தற்பொழுது சங்கு சின்னத்திற்கு மக்கள் ஆதரவை வழங்குமாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை ஆதரிக்கின்ற மக்கள் பரப்புரைகளை செய்து வருகின்றனர். அதனால் தற்பொழுது முதலாவது ஓட்டு சங்கிற்கு எனவும் இரண்டாவது ஓட்டு அனுரா அல்லது உங்களுக்கு விரும்பியவர்களுக்கு நீங்கள் அளிக்குமாறும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். விருப்பு வாக்கின் ஊடாக யாருக்காவது இரண்டாவது ஓட்டினை நீங்கள் பதியலாம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது அனுராவுக்கு அந்த வாக்கினை அளிக்குமாறும் அவர் தெரிவித்துள்ளார். அது விரும்பாதவர்கள் உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு வாக்கினை வழங்குமாறும் அவர் குறிப்பிடுகின்றார். தனிப்பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்று அனுரா குமார் திசநாயக்காவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் பலத்த வெற்றியை பெறுவதாக சிங்கள மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது. ஆதலால் அவர் வந்தால் தமிழர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துவதுடன் பாரிய மாற்றங்களையும் ஸ்ரீலங்கா பேரினவாத அரசியல் கட்சிக்கு இடையில் ஏற்படுத்துவார் எனவும் பல முதலைகள் களையப்படலாம் என்கின்ற பரபரப்பும் எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. அவ்வாறான காலப்பகுதியிலேயே தற்பொழுது அனுரா வந்தால் எவ்வாறான சிக்கல் தமிழருக்கு ஏற்படும் என்பதாகவும், ஆதலால் முதலாவது விருப்பு வாக்கை சங்கிற்கு, இரண்டாவது விருப்பு வாக்கு அனுரா திசாநாயக்கவிற்கு அல்லது நீங்கள் விரும்புகின்றவர்களுக்கு போடும்படி அர்ச்சனா தெரிவித்துள்ளார். இதுதான் விடயமாகிறது. சங்கு கட்சி தனது ஆதரவை விலக்கி, பொது வேட்பாளரை விலக்கி சைத்துக்கு நேரடியாக ஆதரவு அளிக்காது என்பது Vanni mainthan ஆகிய எனது அரசியல் ஆய்வு களமாக நான் இங்கே உறுதியாக தெரிவிக்க விரும்புகிறேன். அவ்வாறு திரும்பினால் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் மாநகர சபையில் பார்த்த தோல்வியை தழுவுவார்கள் என்பது அசைக்க முடியாத எனது நம்பிக்கையாகும். ஆகவே அவர்கள் விலத்திக் கொள்ள மாட்டார்கள். எடுத்த விடயத்தினை எப்படியோ எடுத்த காவடியை ஆடிய முடிக்க வேண்டிய நிலையில் ப அரியேந்திரன் உள்ளிட்டவர்கள் பொது வேட்பாளர்கள் இணக்கப்பாட்டுக்கு இருக்கின்றார்கள். ஆதலால் சுமந்திரன் ஐயாவினுடைய இந்த அசைவுகள் அதற்கு பெரும் இடையூறாக இருக்கும் என்பதாக பார்க்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராக விளங்கும் ப அரியேந்திரன் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அல்லது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவாரா என்கின்ற விடயம் இருக்கிறது. ஆகவே தமது கட்சியிலிருந்து விலகி இருக்கின்ற இவர் மீது விசாரணை நடத்தி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயம் வைக்கப்படுகின்றது. அவரால் அவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாது விலகி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதற்காக இந்த இடத்திலிருந்து அவர் அந்த ஒரு நலனுக்காக இதிலிருந்து விலத்துவாரா என்பது இல்லை என்பதாகவே பொருள் வருகிறது. ஆகவே நாங்கள் அது தொடர்பாக கவலை அடைய தேவையில்லை, காத்திருந்துக்கலாம். யார் வெல்லப் போகிறார்கள்? இன்று இரவு 8 மணி இலங்கை நேரம் 8 மணி அளவில் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் எமது டிக்டாக் லைவில் இணையப் போகிறார்கள். அதற்கான இணைப்பு கமெண்ட் பகுதியில் வழங்கப்படுகிறது. நீங்களும் இணைந்து கொண்டு உங்களது கருத்துக்களை உங்களுடைய உள்ள குமுறல்களை தெரிவிக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan உறவுகளே.